ஆடு மற்றும் புலி. ஒரு வெயிலான பிற்பகலில் ஒரு சிறிய ஆடு தனது கூட்டத்திலிருந்து தவறுதலாக விலகி ஒரு ஆழமான குழிக்குள் விழுந்தது. அது வெளியே தாவ முயன்றது, ஆனால் குழியின் ஓரங்கள் மிகவும் செறிவாக இருந்தன. சிறிது நேரத்தில் ஒரு பசிக்கொடிய புலி அங்கே வந்தது. அது கீழே பார்த்து நாக்கை இழுத்தது. ஆஹா, சுகமாய் என் உணவே என் முன் வந்துவிட்டது என்று கர்ஜித்தது. ஆனால் புத்திசாலியான ஆடு அமைதியாக இருந்தது. அது மேலே பார்த்து சொன்னது, ஓ பெருமைமிக்க புலியே, நீ இங்கே கொதிக்கக்கூடாது. புலி குலுங்கி நின்றது. ஏன்? ஆடு சத்தமாக பேசாமல் சொன்னது, இந்த குழி உங்களைப் போன்ற புலிகளை பிடிக்கவே தோண்டப்பட்டது. நீ உள்ளே வந்தால் நீயும் சிக்கிப் போய்விடுவாய். புலி சிறிது பயத்தில் ஒரு படி பின்னே சென்றது. உண்மையா? ஆமாம் என்று ஆடு நடுங்குவது போல நடித்தது. வேட்டையாடிகள் விரைவில் திரும்புவார்கள் என்று நான் கேட்டேன். புலி மிகவும் பயந்துவிட்டு, எனக்கு எச்சரித்ததற்கு நன்றி என்று சொல்லிக் கொண்டு காட்டுக்குள் ஓடிப்போனது. பின்னர் ஆட்டின் தோழிகள் அவளைத் தேடி வந்து ஒரு நீளமான கொடியை வீசி அவளைக் காப்பாற்றினார்கள். அப்போது ஆடு புன்னகைத்துக் கொண்டு சொன்னது, பழுதான புத்தி என்பது கூர்மையான நகம்விட வலிமையானது. ஒழுக்கம், புத்திசாலித்தனமான சிந்தனை அபாயத்திலிருந்து உங்களை காப்பாற்றும்.